தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் இருபத்தி ஆறு. காலம் சென்ற அதின்சோவாவுக்கு புது மோஸ்தர்களில் விருப்பம் கிடையாது. உயர்குல பண்பாட்டின் ஓரளவு நடிப்பை அவர் அனுமதித்தார். இதன் விளைவாக தம்முடைய தோட்டத்தில் மூடு தோட்டத்துக்கும் குளத்துக்கும் நடுவே கிரேக்க மண்டபம் ஒன்றை ருஷ்ய செங்கற்களால் கட்டியிருந்தார். மண்டபத்தின் பின் சுவற்றில் சிலைகளுக்காக ஆறு பிறை மாடங்கள் அமைத்திருந்தன. இந்த சிலைகளை வெளிநாட்டிலிருந்து தருவிக்க அதின்சோவா ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். தனிமை, மௌனம், சிந்தனை, ஏக்கம், நாணம், நுண் உணர்வு ஆகியவற்றை இந்த சிலைகள் உருவகப்படுத்த வேண்டியிருந்தன. இவற்றில் மௌன தேவதையின் சிலைகளை கொண்டு வந்து வைக்கப்பட்டன. உதடுகள் மேல் விரலை வைத்துக் கொண்டிருக்கும் பாங்கில் அமைந்த இந்த சிலையின் மூக்கை வேலைக்கார பையன்கள் அன்றே உடைத்து விட்டார்கள். பக்கத்து ஊர் சாந்து பூசுபவன் முந்தியதற்கு இரு மடங்கு மேலாக சிலைக்கு மூக்கு வைப்பதாக முன்வந்தான். ஆனாலும் அதின்சோவா சிலையை அகற்றி விடும்படி உத்தரவு இட்டு விட்டார். சிலை கதிரடிக்கும் கொட்டாரத்தின் மூலையில் வைக்கப்பட்டது. பல நீண்ட ஆண்டுகளாக அது பெண் பிள்ளைகளுக்கு மூட நம்பிக்கை நிறைந்த திகில் விளைவித்தவாறு அங்கேயே இருந்தது. மண்டபத்தின் முன்புறம் வெகுகாலமாகவே அடர்ந்த புதர்கள் மண்டி கிடந்தன. தூண்களின் மகுடங்கள் மட்டுமே பசுமை செறிவுக்கு மேலே தெரிந்தன. மண்டபத்தில் பட்ட பகலில் கூட குளுகுளுவென்று இருந்தது. ஒரு முறை அங்கே பச்சை பாம்பை கண்ட பின் ஆனா செர்கேவ்னா அந்த இடத்துக்கு போக விரும்பவில்லை. ஆனால் காத்தியா அங்கே அடிக்கடி வந்து ஒரு பிறை மாடத்தின் கீழ் அமைந்திருந்த பெரிய கல் பெஞ்சில் உட்காருவாள். தூய குளிர்மையும் நிழலும் சூழ அங்கே அமர்ந்து படிப்பாள். பூ தையல் வேலை செய்வாள் அல்லது முழு நிசப்த உணர்ச்சியில் லயித்திருப்பாள். இந்த உணர்ச்சி எல்லோருக்கும் பழக்கமானதுதான். நம்மை சுற்றிலும் நமக்கு உள்ளேயும் கூட இடையூறாது அடித்து கொண்டிருக்கும் பரந்த உயிர் அலையின் அநேகமாக தன் உணர்வு அற்ற பேச்சற்று செய்யும் உனி உன்னிப்பான விழிப்பில் அடங்கியிருக்கிறது இதன் எழில். பசாரா வந்ததற்கு மறுநாள் காத்தியா தனக்கு விருப்பமான பெஞ்சில் உட்கார்ந்திருந்தாள். அவள் அருகே இப்பொழுதும் அமர்ந்திருந்தான் அர்காதி.
தன்னுடன் மண்டபத்துக்கு வரும்படி அவன்தான் அவளை வேண்டிக் கொண்டான். காலை சிற்றுண்டிக்கு சுமார் ஒரு மணி நேரம் பாக்கியிருந்தது. பனித்துளி படர்ந்த காலை வெப்பம் நிறைந்த பகல் ஆகிவிட்டிருந்தது. அர்காதியின் முகத்தில் முந்தைய நாள் போலவே இன்றும் தோற்றம் காணப்பட்டது. காத்யா கவலையில் ஆழ்ந்த தோற்றம் கொண்டிருந்தாள். அவளுடைய தமக்கை காலை தேநீர் பருகி முடிந்ததுமே அவளை தன் அலுவல அறைக்கு அழைத்து முன்னேற்பாடாக கொஞ்சி சீராட்டிய பின், இந்த கொஞ்சல் காத்யாவுக்கு எப்பொழுதுமே அச்சம் உண்டாக்கும். அர்காதியுடன் பழகுவதில் எச்சரிக்கையாய் இருக்கும்படி, விசேஷமாக அவனோடு தனியிடத்தில் பேசுவதை தவிர்க்கும்படி கேட்டுக்கொண்டாள். தவிர முதல் நாள் போலவே மாலையில் ஆனா செர்கேவ்னாவுக்கு மனது சரியாக இல்லை. காத்தியாவும் ஏதோ குற்றம் செய்து விட்டவள் போல கூசி குழம்பிக் கொண்டிருந்தாள். இப்பொழுது அர்காதியின் வேண்டுகோளுக்கு இணங்குகையில் இதுவே கடைசி தடவை என்று அவள் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். காத்யா என்று ஒரு வகை கூச்சம் நிறைந்த சொந்தத்துடன் பேசத் தொடங்கினான் அர்காதி. உங்களுடன் ஒரே வீட்டில் வசிக்கும் பேறு பெற்றது முதல் நான் உங்களோடு எத்தனையோ விஷயங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். ஆனால் எனக்கு மிகவும் முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்கிறது. அதை பற்றி நான் இதுவரை பேச்செடுக்கவில்லை. என்னை இங்கே சரிபத்தி சரிப்படுத்தி விடுவார்கள் என்று நேற்று நீங்கள் சொன்னீர்கள் என கேள்விக்குறியுடன் தன் மீது நிலைத்திருந்த காத்தியாவின் பார்வையை நேரிட்டு நோக்குவதும் விழிகளை மறுபுறம் திருப்பிக் கொள்வதுமாக மேலே கூறினான். மெய்யாகவே நான் பல விஷயங்களில் மாறிவிட்டேன். வேறு எவரையும் விட நீங்கள் இதை நன்கு அறிவீர்கள். இந்த மாறுதலுக்கு நான் உண்மையில் உங்களுக்கே கடமைப்பட்டிருக்கிறேன். நானா? எனக்கா? என்றாள் காத்தியா. நான் இங்கு வந்தபோது இருந்தது போல அகந்தை பிடித்த சிறுவன் அல்ல இப்பொழுது. எனக்கும் இருபத்தி மூன்று வயது ஆகிவிட்டதே. முன் போலவே பயன் உள்ளவனாய் இருக்க விரும்புகிறேன். என் சக்திகளை எல்லாம் உண்மைக்கு அர்ப்பணிக்க விரும்புகிறேன். ஆனால் என் ஆதர்சங்களை முன்பு தேடிய இடத்தில் இப்பொழுது தேடவில்லை நான். அவை எனக்கு எவ்வளவு அருகாமையில் தென்படுகின்றன. இதுவரை நான் என்னை புரிந்து கொள்ளவில்லை. என் சக்திக்கு மீறிய பொறுப்புகளை மேற்கொள்ள முயன்றேன். அண்மையில்தான் என் விழிகள் ஒரு உணர்ச்சி காரணமாக திறந்தன. நான் போதிய தெளிவில்லாமல் பேசுகிறேன். ஆனாலும் நீங்கள் என்னை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன்.
காத்தியா பதிலே பேசவில்லை. ஆனால் அர்காதியை உற்று பார்ப்பதை நிறுத்திவிட்டாள். நான் நினைக்கிறேன் என்று முன்னிலும் அதிக கிளர்ச்சி பொங்கும் குரலில் மறுபடி பேசத் தொடங்கினான் அர்காதி. அவனுக்கு மேலே பீச் தழைகளின் மறைவில் தேன் சிட்டு தன் பாட்டை கவலையின்றி பாடிக்கொண்டிருந்தது. நான் நினைக்கிறேன், நேர்மை உள்ள ஒவ்வொரு மனிதனும் தனக்கு வேண்டியவர்களிடம், அதாவது தனக்கு நெருங்கியவர்களிடம் முழுவதும் மனம் திறந்து பேச வேண்டும். இது அவன் கடமை. ஆகவே நான் நான் விரும்புகிறேன். ஆனால் இங்கே சொல்வன்மை அர்காதியை கைவிட்டுவிட்டது. அவன் தடுமாறினான், தயங்கினான். கொஞ்ச நேரம் பேசாதிருப்பதும் அவனுக்கு கட்டாயமாகிவிட்டது. காத்தியா விழிகளை உயர்த்தவே இல்லை. அவன் எதற்கு பீடிகை போடுகிறான் என்று அவளுக்கு புரியவில்லை போலும். அவள் எதையோ எதிர்பார்ப்பது போலும் இருந்தது. நீங்கள் என் பேச்சை கேட்டு வியப்பு அடைவீர்கள் என்பதை நான் முன் காண்கிறேன் என்று மீண்டும் வலிமையை திரட்டி கொண்டு பேசலானான் அர்காதி. அதிலும் இந்த உணர்ச்சி ஓரளவு, கேளுங்கள், ஓரளவு உங்களுடன் தொடர்பு உள்ளது. என்னிடம் ஆழ்ந்த போக்கு போதவில்லை என்று நேற்று நீங்கள் கடிந்து கொண்டது நினைவிருக்கிறது என்று தொடர்ந்தான். புதை சேற்றில் காலை வைத்து ஒவ்வொரு அடியிலையும் தான் மேலும் மேலும் புதைவதை உணர்ந்த பின்பும் விரைவில் வெளியேறிவிட வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் அவசரமாக முன்னே செல்பவனை ஒத்திருந்தது அவன் தோற்றம். இந்த கண்டனத்துக்கு அடிக்கடி உள்ளாகிறவர்கள் இளைஞர்கள். அவர்கள் அதற்கு உரியவர்களாக இல்லாத போது கூட எனக்கு மட்டும் அதிக தன்னம்பிக்கை இருந்தால், அட உதவி செய்யேன், எனக்கு உதவி செய்யேன் என்று புகழின்றி எண்ணமிட்டான் அர்காதி. காத்தியாவோ முன்போலவே தலையை மறுபுறம் திருப்பிக் கொண்டிருந்தாள். நான் நம்ப மட்டும் முடிந்தால், நீங்கள் சொல்வதில் நான் உறுதியான நம்பிக்கை கொள்ள முடிந்தால் என்று அன்னா செர்கேவ்னா கூறியது அந்த கணத்தில் தெளிவாக கேட்டது. அர்காதி உடனே பேச்சை நிறுத்திவிட்டான். காத்தியா வெளிரி போனாள். மண்டபத்தை மறைத்திருந்த அடர்ந்த புதர்களின் ஓரமாக போயிற்று ஒற்றையடை பாதை. அன்னா செர்கேவ்னா பசாராவுடன் அதன் வழியாக நடந்தாள். காத்தியாவும் அர்காதியும் அவர்களை பார்க்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லையும் ஆடையின் சரசரப்பையும் மூச்சு விடுவதை கூட கேட்டார்கள். வந்தவர்கள் சில அடிகள் நடந்த பின் வேண்டுமென்றே போல மண்டபத்துக்கு நேர் எதிர் நின்று விட்டார்கள். அன்னா செர்கேவ்னா பேச்சை தொடர்ந்தாள்.
பார்த்தீர்களா, நாம் இருவரும் தவறு செய்தோம். நாம் இருவரும், அதிலும் நான் புது இளமையை கடந்து விட்டவள். நாம் வாழ்ந்து களைத்து விட்டோம். நாம் இருவரும் வீண் சடங்கு பாராட்டுகிறோம். புத்திசாலிகள். தொடக்கத்தில் நாம் ஒருவருக்கொருவர் அக்கறைக்கு உரியவர்களாக இருந்தோம். நமது ஆவல் தூண்டிவிடப்பட்டது. ஆனால் அப்புறம் அப்புறம் நான் சாப்பிட போனேன் என்று வாக்கியத்தை முடித்தான் பசாராவ். நம்முடைய பிணக்குக்கு காரணம் இது அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். அது எப்படி இருந்தாலும் நாம் ஒருவருக்கொருவர் தேவைப்படவில்லை என்பதே முக்கியம். நம்மிடம் இதை எப்படி சொல்வது? ஒரு மாதிரியான தன்மைகள் நிறைய இருந்தன. இதை நாம் உடனே புரிந்து கொள்ளவில்லை. மாறாக அர்காதி அவன் உங்களுக்கு தேவைப்படுகிறானா என்று கேட்டான் பசாராவ். விடுங்கள் எவ்கேனி வசிலிச், அவருக்கு என்மேல் நாட்டம் இருப்பதாக நீங்கள் சொன்னீர்கள். அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது என்று எனக்கு எப்பொழுதும் தோன்றி வந்தது. வயதில் நான் அவருக்கு அத்தையாக தக்கவள் என்பதை அறிவேன். ஆனாலும் அவரை பற்றி அடிக்கடி நினைக்க தலைப்பட்டேன் என்பதை உங்களிடம் இருந்து மறைக்க விரும்பவில்லை. இளமையும் புதுமையும் நிறைந்த இந்த உணர்ச்சியில் ஏதோ ஒரு அழகு இருக்கிறது. கவர்ச்சி என்ற சொல் இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் அதிக பொருத்தமானது என்று குறுக்கிட்டான் பசாராவ். பொங்கும் எரிச்சல் அவனுடைய அமைதியான கம்மிய குரலில் ஒலித்தது. நேற்று அர்காதி என்னிடம் எதையோ மறைத்தான். உங்களையோ உங்கள் தங்கையையோ பற்றி பேசவே இல்லை. இது முக்கியமான அடையாளம். காத்தியாவுடன் அவன் சகோதரன் போலவே பழகுகிறான். இதுவும் அவனிடம் எனக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் அவர்களை இவ்வளவு நெருக்கமாக பழக நான் விட்டிருக்க கூடாதோ என்னவோ. நீங்கள் இப்படி சொல்வது சகோதரி என்ற முறையில்தானோ என்று நீட்டினான் பசாராவ். இதை கூறவும் வேண்டுமா? ஆமாம், நாம் எதற்காக நிற்கிறோம்? போவோம் வாருங்கள். நமது உரையாடல் தான் எவ்வளவு விந்தையானது இல்லை? உங்களுடன் இப்படி பேசுவேன் என்று என்னால் எதிர்பார்க்க முடியவே இல்லை. எனக்கு உங்களிடம் பயமாக இருக்கிறது தெரியுமா? ஆனாலும் உங்களிடம் மனம் விட்டு பேசுகிறேன். ஏனென்றால் உண்மையில் நீங்கள் மிகவும் உதார குணம் உள்ளவர். முதலாவதாக, நான் உதார குணம் உள்ளவனே அல்ல. இரண்டாவதாக, உங்கள் கண்களில் எனக்கு இருந்த எல்லாவித முக்கியத்துவத்தையும் நான் இழந்து விட்டேன். நான் உதார குணம் உள்ளவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். இறந்தவன் தலையில் மலர் மகுடம் சூட்டுவது போல இருக்கிறது இது. எவ்கேனி வசிலிச் நம் வசத்தில் இல்லை என்று ஆரம்பித்தாள் அன்னா செர்கேவ்னா. ஆனால் காற்று வீசி இலைகளை சலசலக்க செய்து அவளுடைய சொற்களை அடித்து போய்விட்டது.
நீங்கள் கட்டற்றவராயிற்றே என்று சற்று பொறுத்து கூறினான் பசாராவ். மேற்கொண்டு எதுவும் தெளிவாக கேட்கவில்லை. காலடிகள் தொலைவில் சென்றன. நிசப்தம் சூழ்ந்தது. அர்காதி காத்தியாவின் பக்கம் திரும்பினான். அவள் முன் போன்றே தலையை இன்னும் குனிந்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். காத்தியா என்று கைகளை நெறித்தவாறு நடுங்கும் குரலில் பேசத் தொடங்கினான் அர்காதி. நான் உங்களையே சதா காலமும் உளப்பூர்வமாக காதலிக்கிறேன். உங்களை தவிர வேறு யார் மீதும் எனக்கு காதல் இல்லை. நான் இதை உங்களிடம் சொல்லி உங்கள் கருத்தை அறிந்து என்னை மணக்க உங்களுக்கு சம்மதமா என்று கேட்க விரும்பியது எதனால் என்றால், நான் பணக்காரனும் அல்ல, எல்லா தியாகங்களுக்கும் தயாராக இருப்பதாக உணர்கிறேன் என்பதால் தான். நீங்கள் மறுமொழி கூற மாட்டீர்களா? நீங்கள் என்னை நம்பவில்லையா? நான் விளையாட்டாக பேசுகிறேன் என்று நினைக்கிறீர்களா? சென்ற சில நாட்களை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மற்றவையெல்லாம் என்னை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவையெல்லாம் இருந்த சுவடு தெரியாமல் எப்பொழுதோ மறைந்துவிட்டன என்பது நெடுநாட்களாகவே உங்களுக்கு உறுதிப்படவில்லையா? என்னை பாருங்கள். என்னிடம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நான் காதலிக்கிறேன். நான் உங்களை காதலிக்கிறேன். என்னை நம்புங்கள். பெருமிதம் பொங்கும் ஒளி வீசும் பார்வையால் அர்காதியை நோக்கினாள் காத்தியா. நெடுநேரம் சிந்தித்த பிறகு லேசாக முறுவலித்து ஆமாம் என்றாள். அர்காதி பெஞ்சிலிருந்து துள்ளி எழுந்தான். ஆமாமா, நீங்கள் ஆமாம் என்றுதானே சொன்னீர்கள் காத்தியா? இந்த சொல்லின் பொருள் என்ன? நான் உங்களை காதலிக்கிறேன் என்பதா? நீங்கள் என்னை நம்புகிறீர்கள் என்பதா? அல்லது அல்லது வாக்கியத்தை முடிக்க எனக்கு துணிவு வரவில்லை. ஆமாம் என்று மறுபடி சொன்னாள் காத்தியா. இந்த தடவை அவன் அவளை புரிந்து கொண்டான். அவளுடைய பெரிய அழகிய கைகளை பற்றி உவகை பெருக்கால் மூச்சு திணற அவற்றை நெஞ்சோடு அழுத்திக் கொண்டான். நிலை கொள்ளாமல் தவித்தவாறு காத்தியா காத்தியா என்று மட்டுமே ஜெபித்தான். அவள் குழந்தை போன்று அழுது தன் கண்ணீருக்காக தானே மெல்லென சிரித்தாள். காதல் கொண்ட ஜீவனின் விழிகளில் இத்தகைய கண்ணீரை காணாதவன் நன்றி பெருக்காலும் ஞானத்தாலும் மேனி முழுவதும் பதற உலகில் எந்த அளவுக்கு இன்பம் பெற மனிதனால் முடியும் என்பதை உணராதவன் ஆவான். மறுநாள் அதிகாலையில் ஆனா செர்கேவ்னா பசாராவை தன் அலுவலக அறைக்கு அழைத்து மடித்த கடிதம் ஒன்றை செயற்கை புன்னகையுடன் அவனிடம் கொடுத்தாள். அது அர்காதி எழுதிய கடிதம். அவளுடைய தங்கையை மணக்க அனுமதி கேட்டிருந்தான்.
பசாராவ் கடிதத்தின் மீது விரைவாக கண்ணோட்டினான். நெஞ்சில் குபீரென்று பொங்கிய வன்ம களிப்பை வெளியிடாதிருக்க அவன் அரும்பாடு பட வேண்டியதாகி இருந்தது. அப்படியாக்கும், நேற்றுதானே நீங்கள் சொன்னீர்கள் அவன் காத்தியா மேல் சகோதர பாசம் கொண்டிருப்பதாக. இப்பொழுது என்ன செய்வதாக உங்களுக்கு உத்தேசம் என்று கேட்டான். நீங்கள் எனக்கு என்ன யோசனை கூறுகிறீர்கள் என்று தொடர்ந்து சிரித்தவாறு கேட்டாள் ஆன்னா செர்கேவ்னா. அவளைப் போலவே பசாராவுக்கும் சிரிப்பு வரவே இல்லை, குதூகலமாகவும் இல்லை. ஆனாலும் அவனும் சிரித்து கொண்டே, நான் நினைக்கிறேன் இளைஞர்கள் ஆசீர்வதிப்பதை தவிர வேறென்ன? வரன் எல்லா வகையிலும் பொருத்தமானவன். கிர்சனாவ் குடும்பத்தார் கணிசமான பணக்காரர்கள். அவன் தகப்பனாருக்கு ஒரே மகன். தகப்பனாரும் நல்ல மனிதர், குறுக்கே நிற்க மாட்டார்கள் என்றான். ஆனா செர்கேவ்னா அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தாள். அவள் முகம் சிவப்பதும் வெளிறுவதுமாக இருந்தது. அப்படியா நினைக்கிறீர்கள்? அதற்கென்ன, எனக்கு ஒரு தடையும் தென்படவில்லை. காத்தியாவுக்காக நான் மகிழ்கிறேன். அர்காதி நிக்காலச்சுக்காகவும் தான். தகப்பனாரின் பதில் வரும் வரை காத்திருப்பேன் என்று சொல்லவே வேண்டியதில்லை. மகனையே தகப்பனாரிடம் அனுப்பி வைக்கிறேன். நாம் இருவரும் முதியவர்கள் என்று நேற்று நான் உங்களிடம் சொன்னது சரியாகிவிட்டது. இதை நான் எப்படி கவனிக்காமலே இருந்துவிட்டேன்? எனக்கு இது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனா செர்கேவ்னா மறுபடி வாய்விட்டு சிரித்தவள் அக்கணமே முகத்தை திருப்பிக் கொண்டாள். இந்த காலத்து இளைஞர்கள் படு தந்திரசாலிகளாக ஆகிவிட்டார்கள் என்று கூறி தானும் உரக்க நகைத்தான் பசாராவ். சற்று நேரம் பேசாதிருந்த பின், விடை கொடுங்கள், இந்த காரியத்தை மிக இனிய முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். நான் தூரத்திலிருந்தே மகிழ்ச்சி அடைவேன் என்றான். ஆனா செர்கேவ்னா சட்டென அவன் பக்கம் திரும்பினாள். நீங்கள் போகிறீர்களா என்ன? இப்பொழுது நீங்கள் ஏன் தங்கியிருக்க கூடாது? தங்கியிருங்கள். உங்களோடு பேசுவது இன்பமாக இருக்கிறது. அகாதத்தின் விளிம்போரமாக நடப்பது போல. முதலில் பயமாக இருக்கிறது, அப்புறம் எங்கிருந்தோ துணிவு வந்து விடுகிறது. தங்கியிருங்கள். தங்க சொன்னதற்கு என் பேச்சுத்திறன் பற்றிய பாராட்டுக்கும் நன்றி ஆனா செர்கேவ்னா. ஆனால் வேற்றான வட்டாரத்தில் ஏற்கனவே நான் மட்டுமீறி நீண்ட காலம் சுற்றி கொண்டிருந்து விட்டேன் என்று எண்ணுகிறேன். பறக்கும் மீன்கள் சற்று நேரம் காற்றில் மிதக்க முடியும்தான், ஆனால் விரைவில் நீரில் சலப்பென விழுந்துவிட வேண்டும். என்னையும் எனக்கு இயல்பான சூழ்நிலைக்கு போகவிடுங்கள். ஆனா சர்கேவ்னா பசாராவை பார்த்தாள். அவனுடைய வெளிரிய முகம் கைப்பு புன்னகையால் கோணியிருந்தது. இவன் என்னை காதலித்தான் என்று எண்ணமிட்டவள் அவள். அவன் மேல் அவளுக்கு இரக்கம் உண்டாயிற்று. பரிவுடன் அவன் பக்கம் கையை நீட்டினாள். ஆனால் அவனும் அவளை புரிந்து கொண்டான். வேண்டாம் என்று கூறி ஓரடி பின்னே நகர்ந்தான். நான் ஏழைதான், ஆனால் இன்று வரை பிச்சை வாங்கியதில்லை. விடை கொடுங்கள், நலமாக இருங்கள். நாம் சந்திப்பது கடைசி தரமாக அல்ல என்று நம்புகிறேன் என்று தான் அறியாமலே முன்னே நகர்ந்தவாறு கூறினாள் ஆனா செர்கேவ்னா. உலகில் எதுதான் நடப்பதில்லை என்று மறுமொழி கூறி தலை வணங்கிவிட்டு வெளியேறினான் பசாராவ். அன்றே அறையில் குந்தியபடி பெட்டியில் ஜாமான்களை ஒழுங்குபடுத்தியவாறு பசாராவ் அர்காதியிடம் சொன்னார். அப்படியானால் நீ கூடு கட்டிக்கொள்ள தீர்மானித்து விட்டையாக்கும். அதற்கென்ன, காரியம் நல்லது. ஆனால் நீ ஒளிவு மறைவாக நடந்து கொண்டதுதான் வீண். உன்னிடமிருந்து முற்றிலும் வேறு போக்கை நான் எதிர்பார்த்தேன். அல்லது ஒருவேளை இது உனக்கும் திகைப்பூட்டியதோ? உன்னிடமிருந்து பிரிந்து போன போது நான் நிச்சயமாக இதை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நீ எதற்காக மறைக்கிறாய்? காரியம் நல்லது என்கிறாய். திருமணம் பற்றி உன் கருத்து எனக்கு தெரியாது போல. அட என் அருமை நண்பா, நீ எப்படி பேசுகிறாய் பார்த்தாயா? நான் என்ன செய்கிறேன் என்று பெட்டியில் வெறுமையாய் இருக்கும் இடத்தில் தீனி புல்லை நிறைக்கிறேன். நமது வாழ்க்கை பெட்டி விஷயமும் இதுதான். வெற்றிடம் இருக்கக்கூடாது. எதை கொண்டு அதை நிறைத்தாலும் சரியே. கோபித்துக் கொள்ளாதே தயவு செய்து. காத்தியாவை பற்றி நான் எப்பொழுதும் என்ன அபிப்பிராயம் கொண்டிருந்தேன் என்பது உனக்கு தெரியும். மற்ற பெண்கள் கெட்டிக்காரத்தனமாக ஒருவனை காதலிப்பதாலேயே புத்திசாலிகள் என்று பெயர் எடுத்து விடுகிறார்கள். உன்னவளோ தன் பலம் கொண்டு உறுதியாய் நிற்கிறாள். உன்னையும் கைப்பிடித்து நடத்தி செல்லும் அளவுக்கு உறுதியாக இருக்கிறது, உறுதி இருக்கிறது அவளிடம். இப்படித்தான் இருக்க வேண்டும். அவன் பெட்டியை மூடிவிட்டு தரையிலிருந்து எழுந்தான். இப்பொழுது பிரிவு பெறுகையில் திரும்பி சொல்கிறேன், ஏனென்றால் நம்மையே ஏமாற்றிக் கொள்வது வீண். நாம் என்றென்றைக்கும் பிரிகிறோம். நீயும் இதை உணர்கிறாய். நீ புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டாய். எங்களுடைய கைப்பும் உரைப்பும் உள்ள தனிமை வாழ்க்கைக்கு நீ ஏற்றவன் அல்ல. உன்னிடம் துணிச்சலோ வன்மமோ இல்லை. இளமையும் துணிவும் இளமை ஊக்கமும் மட்டுமே இருக்கின்றன. எங்கள் காரியத்துக்கு இவை பயன்பட மாட்டார்.
பிரபு வம்சத்தனாகிய உங்களால் பெருமிதம் உள்ள அடக்கமோ பெருமிதம் உள்ள ஆத்திரமோதான் கொள்ள முடியும். அதற்கு மேல் போக முடியாது. ஆனால் இது அற்ப விஷயம். உதாரணமாக நீங்கள் அடித்துக் கொள்வதில்லை, இதையே பிரமாத சாதனையாக எண்ணிக்கொள்கிறீர்கள். நாங்களோ அடிப்பிடி சண்டை போட விரும்புகிறோம். வேறென்ன? எங்கள் புழுதியால் உனக்கு கண்கள் கரிக்கும், எங்கள் சேறு உன்னை கரைப்படுத்தும். தவிர நீ எங்கள் மட்டத்துக்கு இன்னும் உயரவில்லை. தன்வசம் இன்றியே நீ உன்னை வியந்து நோக்குகிறாய். தன்னையே திட்டிக் கொள்வது உனக்கு இன்பமாயிருக்கிறது. எங்களுக்கோ இது சலிப்பூட்டுகிறது. எங்களுக்கு மற்றவர்களை விளாச வேண்டும், மற்றவர்களை முறிக்க வேண்டும். நீ அருமையான பையன், ஆனாலும் நீ மென்மையான உதாரண குணமுள்ள பிரபு வம்சவன் வம்சத்தவன். ஹே வலாத்து, அதாவது அவ்வளவுதான். என் தகப்பனார் சொல்வது போல. ஹெவ்கேனி, நீ என்னிடமிருந்து சதா காலத்துக்கும் பிரிந்து போகிறாயா? எனக்கு சொல்ல வேறு வார்த்தைகள் உன்னிடம் இல்லையா என்று துயரம் ததும்ப வினாவினான் அர்காதி. பசாராவ் பின்மண்டையை சொரிந்தான். இருக்கின்றன அர்காதி, வேறு வார்த்தைகள் என்னிடம் இருக்கின்றன. ஆனால் அவற்றை நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இது ரொமான்டிசம், அதாவது தேன் குழைத்து பேசுவது. நீ சீக்கிரம் கல்யாணம் செய்து கொள், உன் கூட்டை நிர்வகி, நிறைய குழந்தைகள் பெறு. அவர்கள் புத்திசாலிகளாய் இருப்பார்கள். ஏனென்றால் சரியான சமயத்தில் பிறப்பார்கள், உன்னையும் என்னையும் போல அல்ல. ஹே, வண்டி கட்டி தயாராக நிற்கிறதே, போக வேண்டிய வேளை வந்துவிட்டது. எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டு விட்டேன். நல்லது, தழுவிக்கொள்வோமா? தனது முன்னாள் நண்பனும் ஆசானுமான பசாராவை பாய்ந்து தழுவிக்கொண்டான் அர்காதி. அவன் விழிகள் கண்ணீர் சிந்தின. இளமை என்பது இதுதான். நான் காத்தியாவையே நம்புகிறேன். அவள் எவ்வளவு விரைவில் உன்னை சமாதானப்படுத்தி விடுவாள் பார். விடை கொடு தம்பி என்று வண்டியில் ஏறிக்கொண்டதும் அர்காதியிடம் சொன்னான் பசாராவ். பின்பு குதிரை லாய முகட்டில் அருகருகாக உட்கார்ந்திருந்த கரிச்சான் பறவை ஜோடியை சுட்டிக்காட்டி, இவற்றை பார், கற்றுக்கொள் என்றான். இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டான் அர்காதி. என்ன, இயற்கை வரலாற்றில் நீ அவ்வளவு மட்டமா? அல்லது கரிச்சான் பறவை மிகவும் மரியாதைக்குரிய மனவாழ்வு வாழும் பறவை என்பதை மறந்துவிட்டாயா? உனக்கு உதாரணம், விடை கொடுங்கள் சீமான்.
வண்டி கடகடத்து சென்றது. பசாரோவ் சொன்னது உண்மைதான். அதே நாள் மாலை காத்தியாவோடு பேசிய பின் அர்காதி தன் ஆசானை அறவே மறந்துவிட்டான். அதற்குள் அவன் காத்தியாவின் விருப்பத்துக்கு பணியத் தொடங்கிவிட்டான். காத்தியா இதை உணர்ந்து வியப்படையவில்லை. மறுநாள் அவன் தன் தகப்பனாரை பார்க்க மாரியனோவுக்கு போவதாய் இருந்தான். ஆனா செர்கேவ்னா இளைஞர்களுக்கு கூச்சம் உண்டாக்க விரும்பவில்லை. மரியாதை முறி முறைக்காக மட்டுமே அவர்களை நெடுநேரம் தனியாக இருக்க விடாமல் இருந்தாள். பெருந்தன்மையுடன் சிற்றரசியை அவர்களிடமிருந்து அப்பால் இட்டுச் சென்றாள். திருமணம் பற்றிய செய்தி கேட்டு சிற்றரசி கண்ணீர் பெருக்கினாள், சீறி விழுந்தாள். அவர்களுடைய இன்பக் காட்சி தனக்கே ஓரளவு ஏக்கம் உண்டாக்குமோ என்று ஆனா செர்கேவ்னா முதலில் பயந்தாள். ஆனால் நடந்தது முற்றிலும் வேறு. இந்த காட்சி அவளுக்கு துயரமே தரவில்லை. அதில் அவளுக்கு சுவாரஸ்யமே ஏற்பட்டது. முடிவில் அது அவளை இனியவள் ஆக்கிவிட்டது. இதனால் அதின்சோவா ஒருங்கே மகிழ்ச்சியும் வருத்தமும் அடைந்தாள். பசாரோவ் சொன்னது சரியாய்தான் போலும். எனக்கு இருப்பது ஆவல், வெறும் ஆவல், நிம்மதி, விருப்பம், சுயநலம் என்று எண்ணிக்கொண்டாள். குழந்தைகளா, காதல் வெற்று உணர்ச்சிதானோ என்று உரக்க கேட்டாள். ஆனால் காத்தியாவோ அர்காதியோ அவளை புரிந்து கொள்ளக்கூட இல்லை. அவர்கள் அவளிடம் கூசினார்கள். தம் விருப்பமின்றியே கேட்ட உரையாடல் அவர்கள் மனதிலிருந்து அகலவே இல்லை. ஆனால் ஆனா செர்கேவ்னா விரைவில் அவர்களை சமாதானப்படுத்தினாள். இது அவளுக்கு கஷ்டமாகவே இல்லை. ஏனென்றால் அவள் தானே சமாதானம் அடைந்து விட்டாள். அத்தியாயம் இருபத்தி ஆறு முடிந்தது. தந்தையரும் தனயர்களும்.